ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி praveen Uttarardh இருக்கக்கூடிய காவிய கே ரூப், அதில் साहित्य और समाज, அதில் ஃபஸ்ட் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இதுவும் வந்து ஃபெப்ரவரி எக்ஸாமுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று தான். साहित्य हमारी मानसिक प्रक्रिया अर्थात विचारों, भावों और संकल्पों की शाब्दिक अभिव्यक्ति है, स्पष्ट कीजिए. அதாவது சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இலக்கியம் அப்படின்றது நம்ம மனதினுடைய பிரக்ரியா அர்த்தார்த்த விசாரம், அதாவது நம்ம மனதினுடைய செயல்முறை, நம்ம மனதினுடைய அந்த எண்ணங்கள், அந்த வெளிப்பாடு, பாவம் ஒரு சங்கல்பம், நம்மளுடைய மனதினுடைய உணர்வுகள் மற்றும் தீர்மானங்கள். இப்படி ஒரு விஷயம் அப்படின்னு இருக்குது அப்படின்னா நம்ம மனசில் ஒரு தீர்மானிப்போம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களினுடைய சாப்திக் அபிவியக்திகை, ஒரு சொற்களாக, அதை சொற்களாக வெளிப்படுத்துவது தான் வந்து இலக்கியம் அப்படின்றத வந்து விளக்குங்க. சமாஜ் கா சாகித்ய பர் பிரபாவ், அதாவது சமாஜ், அதாவது ஒரு சமூகம் அப்படின்றதா வந்து இலக்கியத்தின் மேலே அதனுடைய ஒரு தாக்கம் அப்படின்றது எப்படி இருக்குது. கவி யா லேகக் அப்னே சமய கா பிரதிநிதி ஹோத்தா ஹை. கவிஞர், எழுத்தாளர்கள் எல்லாம் வந்து அவங்க எப்படி இருக்காங்கன்னா, நம்மளுடைய அந்த ஒரு காலகட்டம், நம்மளுடைய அந்த சமூகம், இதனுடைய வந்து ஒரு பிரதிநிதியாக இருக்காங்க. जिस प्रकार का मानसिक खाद्य उसे मिलता है उसी के अनुसार उसकी कृति होती है. जिस प्रकार எந்த விதத்தில் வந்து அவங்களுக்கு வந்து மனதளவில் அவங்க வந்து பெறக்கூடிய விஷயங்கள், அதாவது வெளியிலேருந்து அவங்க பெறக்கூடிய, சமூகத்திலிருந்து அவங்க பெறக்கூடிய அந்த விஷயங்களை வந்து அதன் அடிப்படையில் உசிக்கே அனுசார், அதன் அடிப்படையில் அவங்க வந்து கிருத்தி ஹோத்திகை, படைப்புகள் அப்படின்றது இருக்குது. जिसको सब लोग अनुभव करते हैं और जिसको सब लोग कह नहीं पाते उसी को कवि सुंदर ढंग से बताता है. जिसको सब लोग, எதை வந்து எல்லா மக்களும் வந்து அனுபவ கர்த்தே हैं அனுபவிக்கிறாங்களோ, மற்றும் ஜிஸ்கோ சப் லோக் எதை வந்து மக்கள் வந்து கஹி நஹி பார்த்தே சொல்ல முடியாமல் இருக்காங்களோ, உசிகோ கவி அதைத்தான் கவிஞர்கள் சுந்தர் டங்குசே ரொம்ப அழகான முறையில் வெளிப்படுத்துகிறாங்க. சாகித்ய கி சிருஷ்டி, இலக்கியத்தினுடைய படைப்புகள். கவி யா லேகக் சாகித்ய கி சிருஷ்டி கர்த்தாகே, ஒரு கவிஞர் அல்லது எழுத்தாளர் இவங்க தான் வந்து இலக்கியத்தினுடைய படைப்பாளர்களாக இருக்காங்க இல்லையா, படைக்கிறாங்க. வகு சமாஜ் கா பிரதிநிதித்துவ கர்த்தாக, அவங்க சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்காங்க. கவி கா ஹிருதய பாவ் ஹோத்தாகே, ஒரு கவிஞரினுடைய இதயம் அப்படின்றது அந்த எப்படி இருக்குன்னா உணர்வு பூர்வமானதாக இருக்கும். வகு தூஸ்ரோं சே அதிக் சஹிருதய ஹோத்தாகே, அவங்க மற்றவர்களைய விட ரொம்ப வந்து ஒரு அன்பானவங்களாக இருப்பாங்க. इसलिए उसके अनुभव की शक्ति दूसरों की अपेक्षा बड़ी चढ़ी है. இதனால தான் மற்றவர்களினுடைய அனுபவத்தை விட அவங்களினுடைய அந்த அனுபவப்படக்கூடிய அந்த விஷயங்கள், அனுபவிக்கக்கூடிய இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உசி அனுபவ் கே ஆதார் பர் சாகித்ய கி சிருஷ்டி ஹோத்தி ஹே. அந்த அனுபவத்தினுடைய அடிப்படையில் தான் வந்து சாகித்ய கி சிருஷ்டி இலக்கியத்தை வந்து படைக்கப்படுகின்றன. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Already வந்து Praveen Uttarardhக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் என்ன அப்படின்றத வந்து ஒரு வீடியோவை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுலேயும் வந்து ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு மனோவிருத்தி और அபிவியக்தி. ஒரு விஷயத்தை வந்து அணுகுமுறை, ஒரு விஷயத்தை எப்படி அணுகிறோம் ப்ளஸ் அதனுடைய மற்றும் வெளிப்பாடு. संसार में होने वाली घटनाओं के प्रति हम ज़रूर अपनी प्रक्रिया प्रकट करते हैं. சம்சார் மே ஹோனே வாலி கட்னா அப்படின்னா சமூகத்தில் நடைபெறுகின்ற கட்னா அப்படின்னா நிகழ்வுகள், நிகழ்ச்சிகளை வந்து அதை பற்றின நமக்குன்னு ஒரு அபிப்பிராயம், ஒரு தீர்மானம், ஒரு விஷயம், அதை பற்றின ஒரு செயல்முறை, ஒரு எண்ணம், அதெல்லாம் வந்து நம்ம மனசில் வந்து ஒரு அதை பற்றின ஒரு கருத்து இருக்கும் இல்லையா? एक सुंदर स्थान को देखते ही हमारा मन कह उठता है कितना सुंदर स्थान है. ஒரு அழகான சுந்தர் ஸ்தான், ஒரு அழகான இடத்த பார்க்கும்போது ஹமாரா மன் நம்மளுடைய மனது வந்து சொல்ல நினைக்கும் என்னென்னா இது எவ்வளோ அழகான இடம் அப்படின்னு. ஹம் அப்னே விசாரோं को பிரகட் கியே பினா நஹி ரஹ் பாத்தே. நம்ம வந்து அப்னே விசாரோं को பிரகட், நம்மளுடைய எண்ணங்களை நம்மளால் வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாது. सुंदर दृश्य को देखते ही हमारे मन में होने वाली मनोवृत्ति को सुंदर ढंग से अभिव्यक्ति करने की कला ही साहित्य है. சுந்தர் திருஷ்ய ஒரு அழகான காட்சி வந்து பார்க்கும்போது ஹமாரே மண்மே ஹோனே வாலி நம்ம மனதில் எழக்கூடிய அந்த விஷயம், நம் மனதினுடைய போக்கு எப்படி போகுது அப்படின்ற விஷயத்த சுந்தர் டங்குசே ஒரு நல்ல அழகான முறையில் வெளிப்படுத்தக்கூடிய கலைக்கு வந்து சாகித்யம், அதுதான் வந்து இலக்கியம். இசி பிரகார் क्रोध भय हास्य आदि मनोवृत्तियों भी कवियों द्वारा व्यक्त की जाती है. இந்த விதத்தில் குரோதுனா தெரியும் கோபம், பய் அப்படின்னா பயம், ஹாஸ்ய அப்படின்னா சிரிப்பு, இந்த நம்ம மனதினுடைய அந்த எல்லா அணுகுமுறை அந்த வெளிப்பாடுகளையும் வந்து கவியோं துவாரா வியக்தி கி ஜாத்தி ஹே ஒரு கவிதையின் மூலியமாக வெளிப்படுத்தப்படுகின்றது, கவிஞர்களின் மூலியமாக வெளிப்படுத்தப்படுகின்றன. மனுஷ்ய கி ஆத்மா அபிவியக்தி மேஹி சாமாஜிகதா கா மூல் ஹே. மனிதனினுடைய அந்த சுய எண்ணம், அதை சுய அந்த வெளிப்பாடு அப்படின்றது எப்படி இருக்குன்னா அதுதான் வந்து சாமாஜிகதா சமூகத்தினுடைய மூலமாக வேறாக இருக்குது. சாகித்யமே இசி அபிவியக்தி ஹி பிரமுகத்தாகை, இலக்கியத்தில் இந்த வெளிப்பாடு தான் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த கொஷின் உங்களுக்கு புரியுது அப்படின்னா தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற ஒவ்வொரு லெசனும் உங்களுக்கு புரியுது பிடிச்சிருக்கு அப்படின்னா தயவு செய்து அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். கூடிய சீக்கிரம் நம்ம 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணிவிட்டு மானிட்டைஸ் எனேபிள் ஆயிரும். அதை வந்து உங்ககிட்ட சந்தோஷமாக அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுவேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு கண்டிப்பாக தேவை. ஓகே, இப்போ பார்க்கலாம். விபின்ன அபிவியக்தியும், அதாவது வெவ்வேறு விதமான வெளிப்பாடுகள். हम अपने मन के अनुभवों का वाणी या शब्द द्वारा व्यक्त करते हैं. அதான் இல்லையா, நாம் எல்லாம் வந்து அப்னே மன் கே அனுபவம், நம் மனதினுடைய அந்த என்ன அனுபவிக்குதோ அந்த விஷயத்தை அது வந்து எதை சொல்ல நினைக்குதோ அதை வந்து சப்து துவாரா வார்த்தைகளின் மூலியமாக சொற்களின் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம். जब लेखक या कवि अपने अनुभवों को दूसरों तक पहुंचाना चाहता है तब शाब्दिक अभिव्यक्ति का ही प्रयोग करता है. எப்போ வந்து லேகக் யா கவி, ஒரு எழுத்தாளரோ அல்லது வந்து ஒரு கவிஞரோ அப்னே அனுபவம் தன்னுடைய அனுபவத்தை வந்து தூசரோம் தக்கு மற்றவர்கள் வரைக்கும் சென்றடையணும், அவங்களையும் சென்று சேர்க்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்களோ அதை வந்து ஷாப்திக் அபிவியக்தி, அதாவது நம்ம வந்து பேச்சாக வந்து நம்ம நினைக்கிற விஷயத்தை வெளிப்படுத்துகிறோம். கவிஞர்கள் வந்து அதை ஷாப்திக் அப்படின்னா இந்த மாதிரி சொற்களாக, இப்போ எப்படி புக்கில் எழுதியிருக்கு அந்த மாதிரி எழுதக்கூடிய விஷயங்களாக சொற்களாக வந்து அதை உபயோகப்படுத்தி வெளிப்படுத்துகிறாங்க. சுந்தர் சப்தோமே அபிவியக்த் கி கயி மனோவிருத்தி ஹி சாகித்ய பன் ஜாத்தி ஹே. சுந்தர் சப்தோமே ஒரு நல்ல அழகான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி வெளிப்படுத்தப்படுவதன் மூலமாக அந்த மனப்போக்கு அந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்துவது வந்து ஒரு இலக்கியத்தை வந்து உருவாக்கப்படுகிறது, இலக்கியமாக உருவாக்கப்படுது. इसी अभिव्यक्ति द्वारा कवि लोगों को अपनी और आसानी से आकर्षित कर लेता है. இந்த வெளிப்பாடு முறையின் மூலமாக கவிஞர்கள் லோகோं को अपनी ஓர் மக்களை வந்து தங்கள் பக்கமாக ஆசானி சே ரொம்ப எளிதான முறையில் ஆகர்ஷித் கர் லேத்தா ஹை ஈர்க்கின்றனர். யஹி உஸ்கி சஃபலதா கா ரகசியக, இதுதான் வந்து அவங்களுடைய வெற்றியினுடைய ரகசியமாக இருக்கு. साहित्य संसार के प्रति हमारी मानसिक विचारों भावों और संकल्पों की शाब्दिक अभिव्यक्ति ही है. நம்ம முன்னாடி அந்த கொஷினில் பார்த்த விஷயம் தான் இல்லையா? இலக்கியம் அப்படின்றது சமூகத்தினுடைய ஒவ்வொரு மனிதனினுடைய ஒவ்வொரு அதாவது நம்ம எல்லாருமே சேர்ந்தது இல்லையா, அதனுடைய அந்த உணர்வுகளினுடைய வெளிப்பாடு, அந்த எண்ணங்களினுடைய வெளிப்பாடு, அந்த நினைக்கக்கூடிய அந்த விஷயங்களினுடைய வெளிப்பாடாக இருக்குது. எப்படிப்பட்ட வெளிப்பாடாக? ஷாப்திக் அபிவியக்தி, சொற்களாக அதை எழுதி அதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. வஹ் ஜப் ஹமாரே ஹித் பி கர்த்தா ஹை தோ வஹ் அவுர் பி பிரசான்சனிய ஹோ ஜாத்தா ஹை. எப்போ வந்து அது வந்து ஹித்து பி கர்த்தா ஹை ஒரு நல்ல பலனளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கோ அது வந்து பிரசான்சனிய பாராட்டக்கூடியதாகவும் அது இருக்கு. வஹ் அபிவியக்தி ஹமாரே ஹித்து கா சாதன் ஹோனே பி காரண் சம்ரக்ஷணீய பி ஹோ ஜாத்தி ஹே.
எப்போ அந்த வெளிப்பாடு வந்து இது எல்லாமே வந்து வெளிப்பாடு மீன்ஸ் அந்த இலக்கியத்தின் மூலியமாக வெளிப்படுத்தக்கூடிய அந்த இலக்கியத்தை தான் சொல்கிறாங்க இல்லையா? ஹமாரே ஹித்துக்கா சாதன், நம்மளுடைய ஒரு நன்மை பயக்கிறதுக்கான ஒரு வழிமுறையாக அது இருக்கோ அப்போ வந்து அது பாதுகாக்கப்பட வேண்டியதாகவும் சம்ரக்ஷணீய பி ஹோ ஜாத்தி ஹே பாதுகாக்கப்படவும் வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த கொஷின் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் எடுத்த விதம் புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Okay friends, bye.